பூஜாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதியனவே யோகி குமார் யோகி குமார் யோகி ராம் சுரத்குமார் குரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் மே மாத ராசி பலன்களை பார்க்கப் போகிறோம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்து நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் வாங்க ராசிக்குள் செல்லலாம் மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த ராசிக்கு மே மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிநாதன் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறது அதுவும் ராகுவின் பிடியில் இருக்கிறது சரியில்லாத சூழல் ஆனபோதிலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கார் பொருளாதார சுபீட்சம் இருக்குமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா சில தேவையில்லாத பிரச்சனைகளில் நீங்கள் மூக்கள் அழைக்கக்கூடாது ஒரு பின்னடைவை சந்திப்பீர்கள் உங்கள் தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம் அல்லது வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடத்துல சில பிரச்சனைகளை சந்திக்கலாம் செலவினங்கள் ஏற்படும் அது உடல் ரீதியாக பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவ செலவு கூட வைக்கலாம் மற்றபடி உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி சூரியன் சனி பார்வையில் இருக்கார் அப்போ சனி பார்வையில் இருக்கார் அப்படின்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரும் அவங்க படிக்கிற இடத்துலையாவது இல்லை வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது இடர்பாடுகள் வரும் இல்லை பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம் யாராவது ஆட்டையை போடலாம் அவங்க ஏதாவது தெரிஞ்சப்பட சொல்லலாமில்ல வெறுமனே பொய்யா ஒரு தகவலை இப்போ பரப்பலாம் சொல்லலாமில்ல உங்களுக்கு இப்போ மன உளைச்சலை தரலாம் இல்லை ஏன்னா சூரியனை சனி பார்க்குது அஞ்சாமி இடத்த அதிபதி அப்போது உங்களுக்கு இந்த மே மாதம் மேஷ ராசி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு மகிழ்ச்சி என்பது இல்லாமல் போகிறது முதல் பதினஞ்சு நாள் சூரியனுடைய நிலை சரியில்லாத இருக்கிறதால அஞ்சாம் இடம் மகிழ்ச்சியை தரக்கூடிய இடம் முதல் பதினஞ்சு நாள் மன உளைச்சலோடு இருப்பீங்க மகிழ்ச்சி என்பது இருக்காது ஆனால் பதினஞ்சு தேதிக்கு பிறகு ரொம்ப திருப்திகரமான ஒரு காலகட்டம் இந்த மேசராசியில் பிறந்தாங்க சூரியனும் பதினஞ்சு தேதிக்கு மேலே போயிடுற ரெண்டாம் இடத்துல சுக்கரனும் போயிடுறார் அப்போ குரு வேறு ஃபுல்லாக அங்கே தான் இருக்கார் பல வரவு இருக்கும் குடும்பத்தில் நிம்மதி இருக்கும் சந்தோஷம் இருக்கும் குதூகலம் இருக்கும் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும் கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய சின்னத்திரையாகட்டும் பெரிய திரையாகட்டும் அதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரமாக ஒரு மாதமாக இந்த மே மாதம் விளங்கும் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த குரு பார்வை கோடி நன்மை இந்த குரு வந்து ரெண்டாம் இடத்துல இருந்து குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த ராசி அன்பர்களுக்கு சூப்பரான ஒரு மாதம் இந்த மாதம் மே மாதம் மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அதை வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம் உயர்கல்விக்காக போகிறீங்களா உத்தியோகத்துக்காக போகிறீங்களா எதற்கு சென்றாலும் நீங்கள் தாராளமாக செல்லுங்கள் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த குரு கேது காம்பினேஷன் இருக்கிறார் இப்போ ஏற்கனவே ஆறாம் கேது இருக்கிறது சிறப்பு இன்னும் குரு பார்க்க இன்னும் சிறப்பாக இருக்கிறது எந்த குறையும் கிடையாதுன்னு சொல்லலாம் அடுத்தது உங்களுக்கு எட்டாம் இடத்தை குரு பார்க்க போகிறார் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும் கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பண கிளைமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும் இந்த எட்டாம் இடம் என்பது இது வரைக்கும் நீங்கள் வந்து தொழில் பண்ணிகிட்ருக்கிறீங்க நிறைய வரா கடன்கள் இருக்கும் இவங்கெல்லாம் எங்கேப்பா கொடுக்க போகிறாங்க அப்படின்னு நினைப்பீங்க ஆனால் அவங்க தேடி வந்து கொடுப்பாங்க இப்போ அவங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது நீங்கள் கொடு கடன் கொடுத்தீங்க பாருங்கள் அவங்களுக்கு நாள் வரைக்கும் நேரம் சரியில்லாமல் வந்து இது கொடுக்கல இப்போது எட்டாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால அவங்க தேடி வந்து உங்களுக்கு பழைய கடனை கொடுப்பாங்க உங்கள் வாழ்க்கை துணையோ அல்லது மனைவிக்கோ வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம் இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜோல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது மொத்தத்தில் பார்க்கும் பொழுது நண்பனுக்கு நல்லது நல்லா இருப்பான் நண்பன் வந்து உங்களுக்கு ஒத்தாசியாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இந்த குரு பகவான் உங்களுக்கு எங்கே பார்க்குறார் அப்படின்னா பத்தாம் இடத்தை குரு பார்க்குறார் பத்த குரு பார்க்க கொடுத்து வைக்கணும் தொழிலில் மேன்மை உத்தியோகம் மேன்மை ஏற்கனவே பத்தாம் இடத்து அதிபதி பதினொன்றில் இருக்கார் இன்னும் பத்த குரு பார்க்குறாரு அப்படின்னு சொன்னால் இந்த ராசியில் பிறந்தவர்கள் இந்த படித்து முடித்து ரெண்டு வருஷமாக நான் வேலை இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னு யாரும் சொல்ல முடியும் பிஸி ஷெட்யூல் மேஷராசியில் பிறந்தவங்க படித்து முடித்த உடனே வேலை கிடச்சிடும் இல்லை தொழிலை தான் ஆரம்பிக்கணுமா அவங்க ஜாதக அமைப்புப்படி தொழில் ஆரம்பிப்பீங்க அப்படி ஒரு நிலையை நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய ஒரு பிஸி ஷெட்யூல் அப்படின்னு சொல்லணும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பு இரும்பு தொழிற்சாலை லேத் ஃபேக்ட்ரி இதில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலம் நல்ல சம்பாத்தியம் வேலை வாய்ப்பு கிடைக்கும் வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க தாராளமாக முயற்சி பண்ணலாம் நீங்கள் அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கும் அது கிளிக்காகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது தனியார் துறைக்கு எந்த துறையில் முயற்சி பண்ணீங்களோ அந்த துறைக்கு வேலைவாய்ப்பு கண்டிப்பாக சிறப்பாக கிடைக்கும் சொந்த தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லலாம் இப்போ குரு இப்போ தான் வந்திருக்கார் குரு பத்தாம் இடத்தை பார்க்க போகிறார் இப்போ மேசராசியில் பிறந்தவர்கள் புதுசாக நான் வேலைக்கு போயிருந்தேன் இப்போ வேலையை ரிசைன் பண்ணிட்டு தொழில் பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க உங்கள் ஜாதகத்தை ஜனனகால ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்குங்க தொழில் பண்ணணும்னு ஒரு அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம் தொழில் நல்ல விருத்தியாகி நல்ல ரெட்டிப்பு சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரும் அதாவது பட்டங்கள் பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் நான் ஏற்கனவே கவர்மெண்ட்டில் இருக்கேன் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் இன்க்ரிமெண்ட் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும் ட்ரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபரும் கிடைக்கும் இப்படி சகல நன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்குகிறது அதே நேரத்தில் உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குது சனி பார்க்குறது இந்த அஞ்சாம் இடத்தை இதனால் வரையும் குரு பார்த்தார் எந்த பிரச்சனையும் இல்லை இப்போ சனி பார்க்குறாரு இப்போ சனி பார்க்கறதால பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் சந்தோஷ குறைவு ஏற்படும் பூர்வீகத்தில் பிரச்சனை வரும் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்னும் த காலதாமதமாகும் அப்படின்னு சொ பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் எதிர்ப்புகள் கான்ட்ரவர்சிகள் வரும் அப்படின்னு சொல்லலாம் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பனிரெண்டில் ராகு இருக்கா ரொம்ப பிஸி நிற்க நேரம் இல்லை அப்படின்ற அளவுக்கு நீங்கள் பிஸியாக இருப்பீங்க உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டம் இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பண்ணுறவங்களுக்கு அற்புதம் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது பல அற்புதங்கள் போகிறது கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கூட பார்த்திங்கன்னு சொன்னால் கலைத்துறை மட்டும் இல்லை பல கணவன் அல்லது மனைவி ரெண்டாம் இடம் ஏழாம் இடம் ஏழாம் இடம் போது கணவன் அல்லது மனைவி அந்த அதிபதியை வந்து சனி பார்க்குறதால கருத்து வேறுபாடு வரலாம் அல்ல அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனை செலவு வைக்கலாம் மற்றபடி கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு கதவுகள் மூடினாலும் இன்னொரு கதவு திறந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும் ஆனாலும் அதை தக்க வச்சுக்கிறது உங்களுடைய சாமர்த்தியம் ஏன்னா சனி பார்க்குது மறுநாள் அது வேற ஒருத்தருக்கு கூட நழுவி போகலாம் அதனால் எச்சரிக்கையோடு இருங்க இருந்த இந்த ராசியில ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு ரெண்டில் குரு குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் நல்ல பண வரவு பொருள் வரவு இந்த மே மாதத்தில் இந்த ராசி அன்பர்களுக்கு பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்குகிறது மே இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு த சந்திராஷ்டம நாளாக வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க சந்திராஷ்டிரமும் சொல்லியிருக்கீங்க எந்த வம்பு தும்புக்கும் போகாதீங்க இப்போ சூதனமாக நடந்துருவிங்கன்னா பிரச்சனை பாதியாக குறைஞ்சி போயிடும் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை ஆன்மீகத்தில் ஒரு சிலருக்கு நாட்டங்கள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி செவ்வாய் பூமிகாரகனாக இருந்து பனிரெண்டாம் இடத்தை இருப்பதால் எச்சரிக்கையோடு இருக்க ஏதாவது இடம் வாங்கணும் பூமி வாங்கணும் அந்த ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் அதனால் டாக்குமெண்ட்ஸை சரியாக பார்த்துக்குங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மேவாத கிரகங்கள் பல அற்புதங்களை தரப்போகிறது பண வரவு பண மழை பொழியப் போகிறது எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்